ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நான் இட்லிக்கு வெண்பூசணிக்காய் கூட்டு தான் நான் வந்து பண்ண போகிறேன். ஏன்னா வந்து எப்போவுமே நான் வந்து உங்கள்கிட்ட ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த சட்னி, தக்காளி தொக்கு இதெல்லாம் வந்து ரொம்ப ரேராக தான் பண்ணுவேன். ஆனால் டெய்லி வந்து நான் ஏதாவது ஒரு காய்கறி வச்சு காலையில் டிஃபன் செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா காய்கறி உடம்புக்கு நல்லது, அதுவும் சுகர் பேஷண்ட்டுக்கு மெயினாக ரொம்ப நல்லது. ஏதாவது ஒரு காய்கறி நம்ம சாப்பிடணும். இப்போ நான் வந்து வெண்பூசணிக்காய் கூட்டு ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து பைத்து பருப்பு கொஞ்சோண்டு ஒரு 2-3 ஸ்பூன் தான் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து தக்காளி, அதுக்கப்புறம் பச்சை மிளகா, அதுக்கப்புறம் பூண்டு, கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து இந்த ஃபஸ்ட்டு பச்சை பருப்பு வந்து நான் குக்கரில் போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது இப்போ இது எல்லாத்தையுமே கலந்துடலாம். பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, பூண்டு, இந்த வெண்பூசணிக்காய், அதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி. இப்போ இதுக்கு வந்து நம்ம கொஞ்சோண்டு வந்து மஞ்சத்தூள், இன்னும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்கறது வெள்ளையாக நம்ம. அப்புறம் இதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் இந்த அளவுக்கு நம்ம உப்பு போட்ட போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்னென்னா பூசணிக்காவே நம்ம தண்ணி விடும், அதனால் நம்ம தண்ணி நிறையா ஊற்ற தேவையில்ல ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இதில் பாதி ஊற்றினா கூட போதும். ஏன்னா இது தண்ணி விடும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா கூட்டு வந்து சாம்பார் மாதிரி ஆகிடும். அதனால் அது வேண்டாம் நம்மளுக்கு. பச்சை பருப்பு போடுறதுக்கு மெயின் காரணம் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கிறேன். ஏன்னா பச்சை பருப்பு வந்து கொஞ்சம் வந்து அந்த கூட்டை வந்து கொஞ்சம் திக்னஸாக காட்டும் நம்மளுக்கு. இல்லைன்னா அப்படியே வெறுமனே தண்ணி மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் நான் இந்த மாதிரிலாம் பண்ணுறது. இப்போ நம்ம வந்து ஒரு 2 விசில் வச்சா போதும். ஏன்னா பூசணிக்காய் தானே, சீக்கிரமாக நம்மளுக்கு வெந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது இட்லிக்கு நான் வந்து தொட்டுக்கிறதுக்காக செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து ஒரு 3 விசில் கிட்ட விட்டு எடுத்துட்டேன், போதும். இதோட நம்ம அடுப்பு வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதுங்க வந்து நான் தாளிக்கிறதுக்கு கரண்டி வச்சுருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளித்து இது வந்து கேஸ் போன பிறகு நம்ம தாளித்து கொட்டிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுட்டேன். இதை வந்து போட்டு இதை ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து வெண்பூசணிக்காய் கூட்டுக்கு இட்லி வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நான் வந்து கூட்டுக்கு வந்து ஒரு சின்ன டம்ளரில், அதாவது ஒரு 2-3 ஸ்பூன் கூட ஊற்றிருக்க மாட்டேன். ஆனால் பார்த்தா கூட்டு தண்ணியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இதை கொஞ்சம் அப்படியே சுண்ட வச்சிடலாம். நம்ம கொஞ்சம் கொதிக்கட்டும்.
அடுத்தது 67.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தாளித்து கொட்டியாச்சு. இப்போ பாருங்கள், வெண்பூசணிக்காய் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. இதில் வந்து நம்ம சாப்பிடணும்னு சாப்பிட்லாம். இன்னும் கொஞ்சம் சுண்ட வேணாலும் சுண்ட விடலாம். நான் தண்ணி ரொம்ப கம்மியாக தான் வச்சேன். அதனால் பூசணிக்காய் வந்து தண்ணி விடுன்றதுனால கொஞ்சம் தண்ணியாகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் அடுப்பில் ஒரு 2-3 நிமிஷம் வச்சு அதை சுண்ட வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதை எடுத்து இட்லிக்கு நம்ம தொட்டுக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ் வெண்பூசணிக்காய். இதெல்லாம் நம்ம சுகர் பேஷண்ட்டே அப்பப்போ நம்ம எடுத்துக்கணும். காலையில் டிஃபனுக்கே நம்ம இந்த மாதிரிலாம் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி இட்லிக்கு வந்து வெண்பூசணிக்காய் கூட்டு வச்சுருக்கேன். நீங்களும் அது மாதிரி ஒவ்வொரு காய்கறியாக செஞ்சு டிஃபனுக்கே செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.